ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பட்டை கிராம்பு வகைகள் எல்லாமே ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு 3 பெரிய பழுத்த தக்காளி நல்லா சாப் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க, இல்லை கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். இப்போ இந்த தக்காளி சேர்த்து இந்த தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 1 டீஸ்பூன் போல் கரம் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மசாலாத்தூளை இந்த எண்ணெயில் நல்லா வதக்கும் போதும் சீக்கிரமாக குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதே சமயம் குழம்புல அந்த மசாலா ஸ்மெல்லாம் இருக்காது. இப்போ இதில் ஒரு ஆட்டுத்தலை முழுசாக எடுத்து அதை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்திருந்தேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு நல்லா வேக வச்சதுக்கப்புறம் இப்போ இதில் சேர்த்துருக்கேன். ரொம்ப விசில் விட்டுறாதீங்க, இது இந்த எலும்பு வந்து கரைஞ்சிரும். இப்போது இந்த தலைக்கறி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதியட்டும். அடுப்பை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா நல்லா கொத்தமல்லி தழை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் இந்த குழம்பு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதியட்டும். இந்த குழம்பு இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் மூணுத்துமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாங்க. முக்கியமாக இது பேச்சுலர்ஸ்க்கான தலைக்கறி குழம்பு தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.